எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியை ஒரு கேள்வி பதில் செஷனாக பார்ப்போம். வியூவர்ஸ் கேள்வி கேட்க நான் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சில கேள்விகளுக்கு வந்து விடை கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
யார் டாக்டர் ஆவாங்க?
ரொம்ப நல்ல கேள்வி. இந்த காலத்தில் வந்து நிறைய படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க, மருத்துவர் ஆகணும்னு கனவோடு இருக்காங்க. யார் டாக்டர் ஆவாங்க அப்படின்னு ஜாதகத்தை பார்த்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, மெயினாக ஜாதகத்தில் வந்து டாக்டர் ஆகிறதுக்கான கிரகங்கள் அப்படின்னா சூரியனும் செவ்வாயும். இந்த சூரியனும் செவ்வாயும் கெடாமல் இருந்து ஒரு பரிவர்த்தனை ஆகியிருந்தாலோ ஒரு சார பரிவர்த்தனை ஆகியிருந்தாலோ அவங்க டாக்டர் ஆவாங்கன்னு சொல்லலாம். மருத்துவ கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது கேது பகவான், ஒரு ஃபார்மா அதுக்கெல்லாம் உடைய கிரகம். அந்த கேது வந்து ஒரு ஆறாம் இடமான நோய் ஸ்தானத்திலேயோ, பன்னெண்டாம் இடமான மருத்துவமனையை குறிக்கக்கூடிய இடத்துலையோ, பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலேயோ இருந்தால் இந்த அமைப்பில் அவங்களும் மருத்துவர் ஆவாங்கன்னு சொல்லலாம்.
யார் ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு செல்வார்கள்?
அதாவது இந்த காலத்தில் வந்து வெளிநாடு எல்லாருமே போகிறாங்க. நம்ம ஜாதகத்தை வச்சு அவங்க வெளிநாடு போக முடியுமா அப்படிங்கிறத எப்படி பார்க்குறதுன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கணும். பன்னெண்டாம் இடத்துக்குடையவன் வந்து உச்சமாக இருந்தால் அவங்க கட்டாயமாக அயல்நாட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதும் வந்து வெளிநாட்டு தொடர்புகளை குறிக்கக்கூடிய இடம்தான். ஒன்பது பன்னெண்டு. இப்போ பத்தாம் இடத்தோட பன்னெண்டு ரிலேட் ஆகியிருந்தால் அவங்க தொழில் சம்மந்தமாக வெளிநாட்டுக்கு போவாங்கன்னு சொல்லலாம். ஒன்பதோட கனெக்ட் ஆகியிருந்தால் அவங்க ஒரு கல்விக்காண்டி, புதனும் இதோட இணைந்திருந்தால் அவங்க ஒரு படிப்பு சம்மந்தமாக ஃபாரின் கண்ட்ரிஸ் போவாங்கன்னு சொல்லலாம்.
அழகான பெண் யார்?
அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ஒரு பொண்ணு அழகாக இருப்பாங்களா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, சுக்கிரன் புதன் அப்படிங்கிற சுபகிரகங்கள் ஒரு பெண்ணுக்கு லக்னத்திலேயே இருந்து அதை வேறு சுபகிரகங்கள் பார்த்தா நிச்சயமாக அந்த பெண் வந்து அழகு பொருந்தினவங்களா இருப்பாங்க.
என்னென்ன பிளானட்ஸ் என்னென்ன நோயை கொடுக்கும்னு நம்ம எப்படி ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கிறது?
அதாவது எந்த கிரகம் எந்த நோயை கொடுக்கும். சூரியன் வந்து இருதய சம்பந்தமான நோய்களை கொடுக்கும், ஹார்ட் டிசீசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்டியோவாஸ்குலர் டிசீசஸ் வந்து சூரியன் கொடுக்கும். சந்திரன் வந்து ஒரு நீர் சம்பந்தமான நோய்கள், ஒரு சுவாச பிரச்சனைகள், சளி, இருமல் அந்த மாதிரி நோய்களை சந்திர பகவான் கொடுப்பார். செவ்வாய் வந்து ஒரு இரத்த சம்பந்தமான நோய்களை கொடுக்கக்கூடிய கிரகம். புதன் வந்து ஒரு நுரையீரல் லங்ஸ் சம்பந்தப்பட்ட நோய்களை கொடுக்கும். குரு அப்படிங்கிறது வந்து ஒரு லிவர் சம்பந்தமான நோய்கள், ஒரு கொழுப்பு அது ஃபேட்டு சம்பந்தமான நோய்களை குரு பகவான் கொடுப்பார். சுக்கிரன் வந்து சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட நோய்களை கொடுக்கக்கூடிய கிரகம். சனி பகவான் எலும்பு மூட்டு அந்த மாதிரி நோய்களை கொடுப்பார். ராகு கேதுக்கள் வந்து ரகசிய நோய்கள், புற்றுநோய், இனம் புரியாத நோய்களை கொடுக்கும்.
யாரு சடனா பணக்காரர் ஆவாங்க?
அதாவது யார் திடீர் பணக்காரர் ஆவாங்க அப்படின்னு இந்த வியூவர் கேட்குறாரு. ஒரு ஜாதகத்தில் வந்து திடீர் பணக்காரர் ஆகிற யோகம் அப்படிங்கிறது விபரீத ராஜயோகம் இருந்தால் கூட அவங்க திடீர்னு பணக்காரர் ஆகலாம். ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற மறைவு ஸ்தான அதிபதிகள் தங்களுக்குள்ள இடம் மாறி இருந்தால் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். அந்த திசை நடப்புக்கு வரும்பொழுது அவங்க திடீர்னு பணக்காரர் ஆகலாம். மற்றும் கால சர்ப்ப யோகம் உள்ள ஜாதகங்கள் திடீர் பணக்காரர் ஆவாங்க.
யாருக்கு லவ் வரும்னு நம்ம ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கிறது?
அதாவது காதல் அப்படிங்கிறதுக்கான கிரகமே வந்து சுக்கிரன் தான். ஈர்ப்பு வசீகரம் அப்படின்னாவே சுக்கிரன் தான். அப்போ யாருக்கு லவ் வரும் அப்படின்னா சுக்கிரனும் செவ்வாயும் எந்த ஜாதகத்தில் இணைந்திருக்கோ அவங்க எளிதில் காதல் வசப்படுவாங்க. லக்னத்திலேயோ ஏழுலையோ சுக்கிரன் உச்சமாக இருக்கிறவங்களும் காதல் வசப்படுவாங்கன்னு சொல்லலாம்.
யாருக்கு சீக்கிரமா மேரேஜ் நடக்கும்? இது எப்படி ஜாதகத்துல பார்க்கிறது?
அதாவது இளம் வயதில் யாருக்கு திருமணம் அப்படின்னு இந்த பார்வையாளர் வந்து கேட்குறாரு. இளம் வயதில் திருமணம் அப்படின்னா திருமணம் அப்படின்னாவே ஏழாம் இடம். ஒரு சப்தமாதிபதி வலுவாக இருந்து சுக்கிர திசையும் நடப்பில் இருந்தால் அவருக்கு இளமையிலேயே திருமணம் நடக்கும்னு சொல்லலாம்.
யாருக்கு கலப்பு திருமணம் நடைபெறும்?
அதாவது இன்டர் காஸ்ட் மேரேஜ், கலப்பு திருமணம் அப்படிங்கிறது ஏழாம் இடமான திருமண பாவத்தை பார்க்கும் பொழுது ஒரு சனி, ராகு, கேது, மாந்தி அந்த மாதிரி பாவ கிரகங்கள் ஏழுல இருந்தால் அவங்க கலப்பு திருமணம் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லலாம்.
யாருக்கு லக்கியான ஒய்ஃப் கிடைக்கும்?
அதாவது மனைவி வந்து யாருக்கு அதிர்ஷ்டமாக அமையும் அப்படின்னு கேட்குறாரு. மனைவி அப்படின்னாலே களத்திர காரக கிரகமே ஒரு ஆணுக்கு வந்து சுக்கிரன் தான். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சப்தமாதிபதி அப்படிங்கிற ஏழுக்குடையன் வலுவாக இருந்து சுக்கிரனும் நல்லா இருந்தால் அவருக்கு லக்கியான ஒய்ஃப் கிடைப்பாங்கன்னே சொல்லலாம்.
சண்டையிடும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை யார் அப்படின்னு நம்ம எப்படி ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கிறது?
அதாவது ஒரு கணவனும் மனைவியும் சண்டையிடுறவங்க அப்படிங்கிறது குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் இணைந்திருந்தால் அந்த கணவனும் மனைவியும் ஒரு சண்டை டாம் அண்ட் ஜெரி மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை நாம் ஒரு கேள்வி பதில் செஷனாக பார்த்தோம். இது போல் இனி வரும் வீடியோக்கள்லையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.